இது கேன்சர் பேய். ரோட்டோரமா இருக்க கடையில வாங்கி சாப்பிட்டா இந்த பேய் வந்துடும். இந்த கேன்சர் பேய் வந்து என்ன பண்ணும்? வாங்க பாப்போம். இது கதிர். எப்பவுமே தான் ஃப்ரெண்ட்ஸோட கடைக்கு போய் ஃபாஸ்ட் ஃபுட்டு சாப்பிடுவான். அவனுக்கு அது ரொம்ப பிடிக்கும். ஒரு நாள் லீவ் டைம்ல ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ரூம்ல இருக்காங்க. இப்போ ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட போய்
வாங்கடா, இன்னைக்கு போய் ஃபாஸ்ட் ஃபுட் சாப்பிடலாம். ஃபாஸ்ட் ஃபுட்டாக டெய்லி சாப்பிடக்கூடாது. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் போகிறேன்.
அவங்க சொல்லியும் அவன் கேட்கல. தனியா போய் ஃபாஸ்ட் ஃபுட்டு சாப்பிட்றான். அவங்களாவது அப்பப்ப சாப்பிட்றாங்க. ஆனா இவன் டெய்லி இதே ஃபாஸ்ட் ஃபுட்டா சாப்பிட்றான். இத கேன்சர் பேய் பாக்குது.
இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டுல சுவைக்காகவும் கலருக்காகவும் சேர்க்கிற பொருள்ல கேன்சர் செல் அதிகமா இருக்கு. அதை சாப்பிட்ற அறிவில்ல?
இந்த பக்கம் சந்தோஷ் யாருக்கும் தெரியாம வீட்டுக்கு வெளியில போய் புகை பிடிக்கிறான். அந்த புகை வீட்டுக்குள்ள டிராவல் ஆகி போய் அங்க இருக்கிற குழந்தைகளை பாதிக்குது. அவங்களும் எப்ப பாரு இருமிக்கிட்டே இருக்கிறாங்க. அவன் உடம்பும் பாதிச்சு குழந்தைகளோட உடம்பும் பாதிக்குது. இதனால கேன்சர் பேய் ரொம்ப கோபமாகுது. இந்த பக்கம் முருகன் ஹோட்டலுக்கு போறான். அங்க சாப்பாடு வாங்க போறான். தனக்கு வேணுங்கிறத கேக்குறான். ஹோட்டல்காரரும்
பாத்திரம் கொடுங்க தம்பி. ஐயோ அண்ணே, பாத்திரம் கொண்டு வரல, மறந்துட்டேன். நீங்க வேணா அந்த கவர்ல ஊத்தி தாங்க.
அவரு சுட சுட குழம்ப கவர்ல கட்டி தராரு. வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து அத குடும்பத்தோட உட்கார்ந்து சாப்பிடுறான். அவங்க சாப்பிடுற உணவுல அந்த பிளாஸ்டிக்கும் உருகி கலந்துருக்கு. இதையும் கேன்சர் பேய் பாக்குது.
சுட சுட குழம்ப பிளாஸ்டிக் பையில ஊத்துறப்ப பிளாஸ்டிக் உருகி சாப்பாட்டுல கலக்கும். அதனால கேன்சர் வரும். இது தெரியாதா உனக்கு?
மொத்தமா எல்லாரையும் ஒரு கொடூரமான இடத்துல அடைச்சு வச்சிடுது.
உங்களுக்கெல்லாம் எத்தனை தடவை சொன்னாலும் புரியாதா? என்கிட்ட இருக்கிற கேன்சர் வைரஸ் அனுப்பி உங்க எல்லாத்தையும் துடி துடிக்க கொல்ல போறேன்.
கேன்சர் பேய் எல்லாரும் இருக்கிற இடத்துல கேன்சர் வைரஸ்களை பரப்புது. எல்லாரும் போச்சு, நம்ம செத்து போயிடுவோம்னு பயப்படுறாங்க. அப்போதான் நம்ம கடவுள் வந்தாரு. முத கேன்சர் வைரஸ்களை அழிச்சு எல்லாரையும் காப்பாத்தினாரு.
குழந்தைகளா, அடிக்கடி ஃபாஸ்ட் ஃபுட் சாப்பிடக்கூடாது. அது உங்களுக்கு கேன்சர் உண்டாக்கிரும். பிளாஸ்டிக் கவர் அதிகமாக யூஸ் பண்ணக்கூடாது. அதில் உள்ள கெமிக்கல் எல்லாம் உங்களுக்கு கேன்சர் வர வைக்கும். யாரும் ஸ்மோக் பண்ணக்கூடாது. ஸ்மோக் பண்ணுறவங்க பக்கத்துலேயும் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தீங்கன்னா உங்கள் நுரையீரலையும் புற்றுநோய் வர வாய்ப்பு இருக்குது.
இனி யாராவது இப்படி பண்ணீங்க, நானே கேன்சரை கொடுத்து உங்களை கொன்னுடுவேன். மறக்காம நம்ம அறிவு கதை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.